கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு வடமாடு மஞ்சுவிரட்டு 12 காளைகள் 118 மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பு. மாடு முட்டியதில் 5 பேர் காயம்.
பெறுவதற்கு இருவிழி ஆட்டம்.
வம்புக்கிழுக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற
வாழ ஒரு ஆளு அண்ணே, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு அண்ணே, பாத்துங்க அண்ணே, வாழ ஒரு ஆளு சொல்லிட்டனா. காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி அருகே உள்ள சாலை கிராமத்தில் கிருஷ்ண ஜெயந்தி விழாவினை முன்னிட்டு இளைஞர்கள் மற்றும் கிராம மக்கள் இணைந்து நடத்தும் முதலாம் ஆண்டு வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டி நடைபெற்றது. இந்த வடமாடு மஞ்சுவிரட்டில் சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை, ராமநாதபுரம், திண்டுக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 12 காளைகளும் அதேபோல் பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த 118 வீரர்களும் பங்கேற்றனர். வட்டமாக அமைக்கப்பட்டுள்ள மைதானத்தின் நடுவே கை கால் கட்டப்பட்ட காளையை 25 நிமிடத்திற்குள் 9 பேர் கொண்ட மாடுபிடி வீரர்கள் அடக்க வேண்டும் என நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் முதலில் களமிறங்கிய 8 மாடுகளில் 5 மாடுகளை மாடுபிடி வீரர்கள் வீரத்துடன் செயல்பட்டு அதனை அடக்கி பார்வையாளர்களின் கைதட்டலை பெற்றனர். போட்டியில் காளைகளை அடக்கிய மாடுபிடி வீரர்களுக்கும் அடங்க மறுத்த காளையின் உரிமையாளர்களுக்கும் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு ரொக்க பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். போட்டியில் மாடு முட்டியதில் 5க்கும் மேற்பட்ட வீரர்கள் காயமடைந்தனர். இந்த வடமாடு மஞ்சுவிரட்டு போட்டியை காண சாலை கிராமம் மட்டுமில்லாமல் இளையான்குடி, சூராணம் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த மஞ்சுவிரட்டு ஆர்வலர்கள் போட்டியினை உற்சாகமாக கண்டுகளித்தனர்.
குப்பை சென்று சேர்ந்து விடும்.
அப்ப எந்திரிச்சுங்க. அப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா?
சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள்.
போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டம்.
வம்புக்கிழுக்கின்ற 9 வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற
வாழ ஒரு ஆளு அண்ணே, வாழ ஒரு ஆளு, வாழ ஒரு ஆளு அண்ணே, பாத்துங்க அண்ணே, வாழ ஒரு ஆளு சொல்லியாச்சு.
இன்னுமே பண்ற
நாங்க சொல்லிக்கிட்டு தானே இருக்கோம், நாங்க சொல்லாம இருக்கோமா?
அறிவிச்சுட்டு தானே இருக்கோம்.
நாங்க சொல்லிக்கிட்டு தானே இருக்கோம்.
வாணி
RR உணவகம் சார்பாக சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசலையங்கள் இருக்கிறது. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு அம்மன் பட்டி வாஸ் KFC நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
ஆட்டம்
மாலை நேர பொழுதினிலே மனதிற்கு இணைச்சி பாண்டியம்மாள் காலையிட உரிமையாளர் சார்பாக 201 சிறப்பு பரிசு வெள்ளி நாணய விலங்கு.
திடவா.
அந்த காளையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு பாகை.